அடுத்ததாக சையது ஹுசேன் சாத்தூர்லேருந்து கேட்குறாரு. என்னென்னு கேட்குறாருன்னா, நான் கண்டதை நீங்கள் கண்டால் குறைவாகவே சிரிப்பீர்கள், அதிகமாக அழுவீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, எதை பற்றி சொன்னார்கள், விளக்கம் தரவும் அப்படின்னு கேட்குறார். அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை சொன்னாங்க, நான் பார்த்ததை நீங்கள் பார்த்தீங்க என்று சொன்னால் உங்களுக்கு அதிகம் சிரிக்கவும் முடியாது, நிறைய அழுவீங்க, கம்மியாக தான் உங்களுக்கு சிரிக்க முடியும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இப்போ நான் கண்டதை நீங்கள் கண்டால்னு சொல்கிறாங்கல்ல, அது எதை பற்றி சொல்கிறாங்க அப்படின்னு இவர் கேட்குறார். இந்த செய்தி முஸ்லீம்ங்கிற நூலில் வருகிறது. அந்த முஸ்லீம்லேயே சஹாபாக்கள் ரசூல்லாட்ட கேட்டுடுறாங்க, எதை பற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னு. அதுக்கு ரசூல்லா அது விளக்கமும் சொல்லிடுறாங்க. நீங்கள் பாது ஹதீஸை பார்த்துருக்குறீங்க, அந்த ஹதீஸ்லேயே பிற்பகுதியில் என்ன வருதுன்னு கேட்டால் ரசூல்லா சொல்கிறாங்க, உள்ளதி நஃப்சு முஹம்மதின் பியதிஹி, முகமதுடைய உயிர் யார் கைவசம் இருக்கிறதோ அவன் மீது ஆணையாக, லவ் ரஐத்தும் மா ரஐத்து, நான் பார்த்ததை நீங்கள் பார்த்திருந்தால் லஹித்தும் கலீலன், குறைவாக சிரித்திருப்பீர்கள், ஒல பக்கைத்தும் கசீரன், நிறைய அழுதிருப்பீர்கள் அப்படின்னு ரசூல்லா சொன்னாங்களா? காலு, அப்போ சஹாபாக்கள் கேட்குறாங்க, ஒமா ரஐத்த யாரை சொல்லலா, அல்லாவுடைய தூதரை நீங்கள் எதை பார்த்தீங்க, எதை பார்த்துட்டு இதை சொல்கிறீங்கன்னு கேட்குறாங்க. அப்போ கால ரசூல்லா சொன்னாங்க, ராயத்துல் ஜன்னத்தை ஒன்னார், சொர்க்கம் நரகத்தை நான் பார்த்தேன். சொர்க்கத்தை அப்படியே கண்ணால் நான் பார்க்குறேன், நரகத்தை அப்படியே கண்ணால் பார்க்குறேன். ஒருத்தன் நரகத்தை கண்ணால் பார்த்த பிறகு அவனுக்கு உலகத்தை ரொம்ப சிரிக்க முடியுமா? நரகத்தை நம்ம குர்ஆன் ஹதீஸில் சொல்லி நம்மளாம் அறிஞ்சு வச்சுருக்கிறோம், பார்க்கலை. அந்த நரகத்தையே நேரடியாக நம்மளுக்கு எல்லாம் காட்டிட்டான்னு வைங்க, அந்த நினப்பு நம்மளை சிரிக்க விடாது. அப்போ ரசூல்லா எதை சொல்கிறாங்கன்னு கேட்டால், இந்த சொர்க்கம் நரகத்தை பற்றி நீங்கள்லாம் கேள்விப்பட்டு நம்புறீங்க, நான் கண்ணால் எனக்கு எல்லாம் காட்டிட்டான். சொர்க்கம்டா என்னென்னலாம் இருக்குமோ அது அனைத்துமே இப்படி படம் எடுத்துகிற மாதிரி எல்லாம் காட்டிவிட்டான். அது மாதிரி நரகத்தையும் இப்படி காட்டிட்டான். அதை காட்டினாண்டா நமக்கு என்ன வரும், அதை பார்த்தவர்களுக்கு என்ன வரும்னு கேட்டால், இந்த சொர்க்கத்தை எப்படியாவது அடைந்து ஆகணும் என்கிற எண்ணம் வந்துடும். இந்த நரகத்து பக்கம் போயிடவே கூடாது என்கிற அச்சம் வந்துடும். இந்த ரெண்டும் வந்துருச்சுன்னு சொன்னால் இந்த உலகத்தில் சொகுசாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணுங்கிறெல்லாம் மறைந்து அதை நினச்சி அழுக தான் வரும், சிரிப்பு ஜாஸ்தியாக வராதுங்கிறாங்க. அப்போ எதை பற்றிங்கிற ஒரு விஷயம் ரசூல்லா விளக்கிட்டாங்க. ஏன்னா சஹாபாக்கள் கேட்குறாங்க, நீங்கள் எதை பார்த்தீங்க, உமா ராயத்தன்னு கேட்குறாங்க. அப்போ ரசூல்லா சொல்கிறாங்க, ராயத்துல் ஜன்னத்தை ஒன்னார். இது முஸ்லீமில் வரக்கூடிய ஒரு ஹதீஸு. அந்த ஹதீஸில் இது விளக்கம் வந்துருச்சு.